தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு ஆத்ம. ஒரு இடத்தோட வளர்ச்சி வடமேற்கு வளரலாமா? ஒரு இடத்துல, ஒரு காலி இடத்துல, ஒரு வீட்டில், ஒரு கட்டிடத்தில், ஒரு தொழிற்சாலை வடமேற்கு வளரலாமா? அது எந்த பகுதி வளர்ந்தால் நல்லது, எந்த பகுதி வளராமல் இருந்தால் நல்லது அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய மக்களுக்கு அந்த சந்தேகம், அவருடைய சந்தேகம் இருக்கும். அவருடைய இடங்களும் அப்படி தான் இருக்கும். அப்போது வடகிழக்கோட வடக்கு பகுதி, இது மேற்கு, வடமேற்கு, இது வடகிழக்கு. அப்போது இந்த இடம் வளரலாமான்னு கேட்டால் இதுக்கு 3 கேள்வி. இந்த இடத்த ஒரு கட்டிடம் இருக்கும் பொழுது இந்த இடத்த அப்படியே உள்ளே வச்சுக்கலாமா, அல்லது நேர் செய்யலாமா, அல்லது விற்பனை செய்யலாமா, நம்ம வெளியே போயிடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கும் பொழுது 3 மார்க். இந்த இடத்துக்கு வெட்டி விட்டால் ஒரு 50 மார்க் நம்ம வச்சுக்கலாம். உள்ளாரையே வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் 100% தவறு. விற்பனை செய்யலாமான்னு சொன்னால் 80% விற்பனை செய்யலாம் அப்படின்னு சொல்லுவேன். இதுதான் விஷயம். அடுத்தது, இந்த பகுதி வளருது. ஒரு இடத்துல இந்த பகுதி வளருது. எப்படி சொல்கிறதுன்னா, வடமேற்கோட மேற்கு பகுதி வளருது, இது சரியாக இருக்குது. ஈசானியம் சரியாக இருக்குது. அப்போது சரியாக இருப்பது என்பது நேர். அப்போது இது எக்ஸ்ட்ரா வளருது. வடமேற்கு, இது மேற்கு, வடமேற்கு. இந்த மூலையில் இந்த பகுதி வளருது, மேற்கு பகுதி வளருது. அது சரியா? அப்படி வளர்கிற போது இது வாஸ்து ரீதியாக சரியா அப்படின்னு சொன்னால், இதே ஏற்கனவே 3 கேள்விகள் தான். இந்த இடத்த வச்சிருக்கலாமா, இடத்தோடு இதை வச்சிருக்கலாமா, வெட்டி விடலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது இடத்தை வைத்திருக்கலாம் அப்படிங்கிறதான் பதில். வெட்டி விடலாமான்னா தாராளமாக வெட்டி விடலாம் அப்படிங்கிறதான் பதில். உள்ளே வச்சிருக்கலாமா அப்படின்னா ஒரு 40% தவறு அப்படின்னு சொல்லுவேன். அப்போது இந்த தவறுங்கிற வார்த்தை அதில் வந்ததுனால நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த இடத்த விற்க வேண்டிய அவசியம் கிடையாது. நேர் செய்து வெளிப்புற பகுதிக்கு தள்ளி விட்டுட்டு தாராளமாக இந்த இடத்தை வைத்துக்கொள்ளலாம். ஏன்னா தென்மேற்கு எப்பவுமே 90 டிகிரி இருக்க வேண்டும். இந்த ரூல், இந்த விதி மிக மிக முக்கியம். ஒரு வாஸ்துல முதல் பிரதானம் பார்க்குறது, ஒரு கட்டிடம் கட்டுறதாகட்டும், ஒரு இடத்தை சதுரிக்கிற நிகழ்வாகட்டும், ஒரு கொத்தனார், இன்ஜினியர், மேஸ்திரி இந்த பகுதியை அவங்க முதல் நிலையாக பார்ப்பாங்க. அப்போ பார்க்கும் பொழுது இந்த இடம் 90 டிகிரிகளுக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வருகிற பொழுது இதை நம்ம வந்து வெளியே கழித்து தான் விடணும். சேர்த்து வச்சிருந்தால் கூட நெகட்டிவ் பார்ட் கட் ஆகுது, பாசிட்டிவ் பார்ட் இருக்குதுன்னு சொன்னாலும் கூட பெரிய தவறு இல்லை அப்படின்னு சொன்னாலும் அந்த சதுரம் செவ்வகம் அடிப்படையில் தவறாக முடிந்துவிடும். ஆக இது போல் இருக்கக்கூடிய இடங்களில் இந்த பகுதி வளரும் பொழுது, இந்த பகுதி வளரும் பொழுது, இந்த பகுதி வளரும்போது கண்டிப்பாக வெட்டி விடுவது, ஏற்கனவே சொன்ன மாதிரி வெட்டி விடுவது 50% நல்லது, விற்பனை செய்வது 100% நல்லது, சேர்த்து வைப்பது 100% தவறு. இந்த விதிகளை தெரிந்து கொண்டு வடமேற்கு மூலை வளர்கிற போது, வடமேற்கு மூலை மேற்கு வளர்கிற போது கொஞ்சம் லிபரலாக விட்டுவிடலாம். வடமேற்கு மூலையோட வடக்கு பகுதி வளர்கிற போது அதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு பதில். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.